கமெண்ட்ஸ்ல ஒரு சிலர் டவுட் கேட்டிருந்தாங்க. சார், நான் வந்து ஹிஜாப் வந்து யூஸ் பண்ண முடியுமா? ஆஃப்டர் நான் B B A airline and airport management முடிச்சுட்டு நான் ஒரு ஜாபுக்கு ஏர்லைன்ஸ்ல ஜாபுக்கு போனதுக்கப்புறம் நான் வந்து அந்த முஸ்லீம்ஸ் வியர் பண்ணக்கூடிய ஹிஜாப் வந்து வியர் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கமெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. நீங்க ஒரு காலேஜ்லயோ ஸ்கூல்ஸ்ல படிக்கும்போது வியர் பண்ணலாம். பட் அதே இது வந்துட்டு ஒரு ஏர்லைன்ஸ்க்கு ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ள ஜாபுக்கு போகும்போது இந்தியாவில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி வியர் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய ஒரு ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். நான் வந்து ஒரு ஏர்லைன்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். மதுரை ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணும்போது அந்த கையில் வந்து கருப்பு கயிறு கட்டியிருந்தேன். ஸோ அதை வந்து என்னோட மேனேஜர் வந்து அதை ரிமூவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்ன ரிலீஜியன் சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு ஒரு கெஸ்ட்டுக்கு தெரியவே கூடாது. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் அந்த சந்தனம் வைக்கிறது, குங்குமம் வைக்கிறது, விபூதி வைக்கிறதா இருக்கட்டும், கருப்பு மை வைக்கிறதா இருக்கட்டும், எதுவுமே அந்த மாதிரி பண்ண கூடாது. இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் கையில் கருப்பு கயிறு, சிவப்பு கயிறு, மஞ்சள் கயிறு கட்டுறது அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி தான் அந்த ஹிஜாப் அணிகிறது வந்துட்டு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் ஸ்டடீஸ் படிக்கும்போது அதெல்லாம் வியர் பண்ணிக்கலாம். பட் ஒரு இண்டஸ்ட்ரியில் போனதுக்கப்புறம் அது வியர் பண்ண முடியாது. ஸோ இது ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு விஷயம், ஒருத்தர் கமெண்ட் கேட்டிருந்தாரு, சார் நான் வந்துட்டு B B A airline and airport management முடிச்சா என்ன ஜாபுக்குள்ள ஏர்லைன் இண்டஸ்ட்ரிக்குள்ள ஜாபுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில கம்பெனி பார்த்தீங்கன்னா twenty five or twenty five twenty seven வரைக்கும் மேக்ஸிமம் ஒரு என்ட்ரி லெவல் ஏஜ் லிமிட் இருந்துச்சு. இப்போ ஏர் இந்தியாவில பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தேர்ட்டி ஒன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷர், நீங்க ஒரு பிபிஏ ஏர்போர்ட் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கிறீங்க, ஒரு ஃப்ரெஷரா இருக்கிறீங்க, நீங்க இண்டஸ்ட்ரியில போறதுக்கு மேக்ஸிமம் கம்பெனி ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு twenty seven maximum entry level. இது நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்க. சார் நான் யார் ஜாபுக்கு நான் வந்து நான் இருபத்தோரு வயசுல போயிட்டேன், டிகிரி முடிச்சோன்னே என்ன இருபத்தேழு வயசு முப்பது வயசுல வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அப்படி கிடையாதுங்க. நீங்க எந்த வயசுல என்ட்ரி ஆனாலும் ரிட்டையர்மெண்ட் ஏஜ்ன்றது ஃபிஃப்டி எயிட் ஆர் சிக்ஸ்டி தான். என்ட்ரி லெவல் ஒரு டிகிரி முடிச்சு என்ட்ரி லெவல்ன்றது மிந்தி வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் இருந்தது. இப்போ ஒரு சில கம்பெனில தேர்ட்டி தேர்ட்டி ஒன் வரைக்கும் ரெக்ரூட்மெண்ட் பண்றாங்க. So eighty percent company twenty ஃபைவ்னு வச்சுக்கோங்க. ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கம்பெனி வந்து தேர்ட்டி ஏஜ் லிமிட் வரைக்கும் நீங்க போகலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரியலா ஒரு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா எங்களோட யூடியூப் சேனல்ல நீங்க கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. அதுக்கு ஒரு கிளியரான ஒரு ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். Thank you.